Bible quiz Tamil, லூக்கா அதிகாரம் இருபத்தி ரெண்டு. கேள்வி ஒன்று, யாருக்குள் சாத்தான் புகுந்தான்? பதில் யூதாசுக்குள். கேள்வி இரண்டு, யூதாசு இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படி யாருடனே ஆலோசனை பண்ணினான்? பதில் பிரதான ஆசாரியர்களிடத்திலும் சேனை தலைவர்களிடத்திலும். கேள்வி மூன்று, பஸ்காவை ஆயத்தம் பண்ணும்படி இயேசு யாரை அனுப்பினார்? பதில் பேதுருவையும் யோவானையும். கேள்வி நான்கு, பஸ்காவை புசிக்க எங்கே ஆயத்தம் பண்ணினார்கள்? பதில் கம்பளம் முதலானவைகள் விரித்திருக்கிற மேல் வீட்டிலுள்ள ஒரு பெரிய அறையில். கேள்வி ஐந்து, இயேசுவுடனே கூட எத்தனை பேர் பந்தியிருந்தார்கள்? பதில் பன்னிரண்டு அப்போஸ்தலரும். கேள்வி ஆறு, இயேசு எதற்கு மிகவும் ஆசையாயிருந்தேன் என்றார்? பதில் அப்போஸ்தலருடனே கூட பஸ்காவை புசிக்க. கேள்வி ஏழு, தேவனுடைய ராஜ்யம் வருமளவும் எதை பானம் பண்ணுவதில்லை என்று இயேசு சொன்னார்? பதில் திராட்சைப்பழ ரசத்தை. கேள்வி எட்டு, யாருடைய கை என்னுடனே கூட பந்தியில் இருக்கிறது என்று இயேசு சொன்னார்? பதில் காட்டிக் கொடுக்கிறவனுடைய. கேள்வி ஒன்பது, எவன் பெரியவனாயிருப்பான் என்று அவர்களுக்குள்ளே என்ன உண்டாயிற்று? பதில் வாக்குவாதம். கேள்வி பத்து, இஸ்ரவேலின் பன்னெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்கள் யார்? பதில் பன்னிரண்டு அப்போஸ்தலர். கேள்வி பதினொன்று, சீமோனை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டது யார்? பதில் சாத்தான். கேள்வி பனிரெண்டு, இயேசு சீமோனுக்காக என்ன வேண்டிக் கொண்டார்?
பதில் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு. கேள்வி பதிமூன்று. ஆண்டவரே, காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன் என்று சொன்னவன் யார்? பதில் சீமோன் பேதுரு. கேள்வி பதினான்கு. எது இல்லாதவன் தன் வஸ்திரத்தை விற்று ஒன்றை கொள்ள கடவன்? பதில் பட்டயம். கேள்வி பதினைந்து. இயேசு வழக்கத்தின்படியே எங்கே போனார்? பதில் ஒலிவ மலைக்கு. கேள்வி பதினாறு. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு டேஷ். பதில் ஜெபம் பண்ணுங்கள். கேள்வி பதினேழு. இயேசு கல்லெறி தூரம் அப்புறம் போய் என்ன செய்தார்? பதில் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினார். கேள்வி பதினெட்டு. வானத்திலிருந்து யார் தோன்றி இயேசுவை பலப்படுத்தினான்? பதில் ஒரு தூதன். கேள்வி பத்தொன்பது. இயேசுவின் வேர்வை எப்படி தரையிலே விழுந்தது? பதில் இரத்தத்தின் பெருந்துளிகளாய். கேள்வி இருபது. சீஷர்கள் எதினாலே நித்திரை பண்ணினார்கள்? பதில் துக்கத்தினாலே. கேள்வி இருபத்தி ஒன்று. இயேசுவை முத்தம் செய்யும்படி அவரிடத்தில் சேர்ந்தவன் யார்? பதில் யூதாஸ். கேள்வி இருபத்தி இரண்டு. ஒருவன் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனின் எந்த காதை வெட்டினான்? பதில் வலது காதை. கேள்வி இருபத்தி மூன்று. இதுவோ உங்களுடைய வேலையும் யாருடைய அதிகாரமுமாயிருக்கிறது என்றார்? பதில் அந்தகாரத்தின். கேள்வி இருபத்தி நான்கு. இயேசுவை பிடித்த பின்பு யாருடைய வீட்டில் கொண்டு போய் விட்டார்கள்?
பதில் பிரதான ஆசாரியனுடைய. கேள்வி இருபத்தி ஐந்து. சேவல் கூவுகிறதற்கு முன்னே பேதுரு எத்தனை தரம் மறுதலித்தார்? பதில் மூன்று தரம். கேள்வி இருபத்தி ஆறு. பேதுரு வெளியே போய் என்ன செய்தான்? பதில் மனங்கசந்து அழுதான். கேள்வி இருபத்தி ஏழு. இயேசுவை பிடித்து கொண்ட மனுஷர் அவரை என்ன செய்தார்கள்? பதில் பரியாசம் பண்ணி, அடித்து, கண்களை கட்டி, முகத்திலே அறைந்து தூஷண வார்த்தைகளை சொன்னார்கள். கேள்வி இருபத்தி எட்டு. இது முதல் மனுஷகுமாரன் யாருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பார்? பதில் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய. God bless you.